ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா என்னோட பூஜா ரூம் டூர் தான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இது பூஜா ரூம் அப்படின்னு சொல்ல முடியாது, பூஜைக்காக நான் ஒரு இடத்த வந்து ரெடி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது தான் உண்மை. சாமிக்காக இந்த இடத்த வந்து நான் அழகாக வந்து டெக்கரேட் பண்ணியிருக்கேன். ஏன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ரெண்டல் ஹோமில் வந்து பூஜா ரூம்னு சொல்லிட்டு தனியாக வந்து வச்சுருக்க மாட்டாங்க. மோஸ்ட்லி கிச்சன் ஷெல்ஃப்லேயே வந்து வைக்கிற மாதிரி பண்ணியிருப்பாங்க. அது வந்து நம்ம எல்லாருக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஏன்னா சாமிக்குன்னு தனியாக ஒரு இடம் வந்து ஒதுக்கி வச்சோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து அது பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், மனசுக்கும் மன நிறைவாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பூஜா ரூம்னு சொல்லிட்டு தனியாக இல்லை. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் எப்படி வந்து அழகாக அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். பொதுவாகவே சாமி படங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயுமே கிழக்கு திசை பார்த்து தான் வந்து வச்சுருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த வீட்டில் எனக்கு இந்த ஸ்பேஸ் வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாகவும் கரெக்டாகவும் இருந்த மாதிரி தோணுச்சு. அதனால் இதை வந்து நான் எப்படி டெக்கரேட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வாலில் வந்து நான் சாமி படங்களை வந்து அப்படியே ஹேங் பண்ணிட்டேன். ஆணி எதுவுமே அடிக்காமல் நம்ம மீஷோவில் வந்து இப்போ ஒரு ஸ்டிக்கர் மாதிரி விற்கிது பார்த்துருக்கீங்களா, அதை தான் வந்து ஒட்டிட்டு அதில் வந்து நான் வந்து இந்த மாதிரி சாமி படங்களை மட்டும் மாட்டி விட்டுருக்கேன். இது வந்து வெயிட் அதிகம் இல்லை அப்படிங்கிறனால நம்ம பயப்பட வேணாம், அழகாகவே வந்து அது இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து என்கிட்ட இருக்க சாமி படங்களில் முக்கியமானதை மினிமலாக நான் வந்து ஹேங் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு அஞ்சு சாமி இருக்கிற மாதிரி லாங் ஃப்ரேம் ஒன்று, அதுக்கப்புறம் பெருமாள் ஒன்று, முருகன் சாமி, அப்புறம் வந்து அஷ்டலக்ஷ்மிகள், இது எல்லாமே வந்து ஹேங் பண்ணி விட்டுருக்கேன். அப்படியே சாமி படங்களுக்கு கீழே ரெண்டு சைட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்க குட்டி குட்டி சாமி சிலைகளை ஊஞ்சலில் இருக்கிற மாதிரி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆணி அடிச்சுட்டு இந்த வால் ஹேங்கிங் பார்த்தீங்கன்னா மீஷோவில் ரெண்டு பீஸ் வந்து ஒன் டுவெண்ட்டி சம்திங் தான் வாங்கியிருந்தேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார், கோமாதா, காளி, இது மூணு சிலையும் நான் வந்து வச்சுருக்கேன். அடுத்ததாக இன்னொரு சைடும் வந்து வால் ஹேங்கிங் வந்து செட் பண்ணிவிட்டு அதுலேயும் வந்து மூணு சிலைகள் நான் வச்சுருக்கேன். அந்த ஹேங்கிங்ஸில் அந்த பிளேட் மாதிரி இருக்குது, அதாவது அந்த ப்ளேவுட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளைனாக இருந்துச்சு அப்படிங்கிறனால ரெட் கலரில் வந்து நான் பெயிண்ட் கொடுத்துருக்கேன், கோலம் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து பிள்ளையார், கிருஷ்ணர், ராதை, சரஸ்வதி தேவி இவங்க மூணு பேரையும் உட்கார வச்சுருக்கேன். அடுத்ததாக ரெண்டு ஊஞ்சலுக்கு சென்டராக பார்த்து ஒரு குட்டி பூஜா யூனிட் வந்து நான் வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து விளக்கேற்றுறதுக்காக நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கு கீழே வந்து ஒரு திக்கான பிளேவுட் வந்து நான் வந்து அடிச்சிருக்கேன். அதுவுமே ஆணி வச்சு ரெடி பண்ணது தான். அந்த மாதிரி பண்ணியிருக்கேன் அப்படின்றதுனால பார்க்க இன்னும் கொஞ்சம் நீட்டாக இருக்குது. இந்த பூஜா யூனிட்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்ஷன் இருக்குது. மேல் போர்ஷனில் வந்து காமாட்சி விளக்கு வந்து வச்சுருக்கேன். பெரிய காமாட்சி விளக்கு நம்ம ஏற்றுறது எப்போவுமே. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அன்னபூரணி தாயார் இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேரை வந்து ஒருத்தவங்கள மரக்காவலையும் ஒருத்தவங்களை வந்து ஒரு குட்டி பிளேட்லேயும் நான் வந்து உட்கார வச்சுருக்கேன். இது பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும், ரொம்ப பாசிட்டிவ் வைப் வந்து கொடுக்கும். அதுக்கு பேக் சைடில் ஒரு குட்டி டப்பா இருக்குல்ல, அதில் வந்து பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் வந்து போட்டு வச்சுருக்கேன். இது வந்து பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து நமக்கு எப்போவுமே வந்து கொடுக்கும். பூஜா ரூமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நறுமணமாக இருக்கும்.
அதுக்கு அடுத்ததாக அப்படியே கீழே வந்தீங்கன்னா அந்த பிளைவுட் வந்து ரெடி பண்ணிருக்கேன்னு சொன்னேன்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் ஃப்ரேம் ஒன்று வச்சுருப்பேன். அதுக்கு பக்கத்துலேயே வந்து சாய்பாபா சிலை ஒன்று இருக்குது. பின்னாடி வந்து குங்குமம், சந்தனம் ஏதோ சம்திங் இருக்குது வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பஞ்சபாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சமாக குங்குமம், மஞ்சள், பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து குங்குமம் திருநீர் வைக்கிறதுக்கு ஒரு குட்டி பிளேட் மாதிரி வந்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து உருளியில் வந்து தண்ணி கொஞ்சமாக வச்சுருக்கேன். சென்டராக பார்த்தீங்கன்னா வந்து குட்டி காமாட்சி விளக்கு. இந்த விளக்கு வந்து மோஸ்ட்லி நான் வந்து வீட்டு வாசலில் வந்து நான் ஏற்றுவேன். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம முருகரோட வேல் வச்சுருக்கேன். இதுக்கு பின் சைடில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ஃப்ரேம் வந்து நான் வச்சுருக்கேன். எனக்கு முக்கியமாக படுறது எல்லாமே நான் வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் குட்டி சொம்பு இருக்கு இல்லையா, அது வந்து காசி தீர்த்தம். அது கூடவே குட்டி ஆரத்தி ஒன்று வச்சுருக்கேன். குட்டியாக ஒரு அகல் விளக்கு வச்சுருக்கேன் சாம்பிராணி ஏற்றுறதுக்காக. ஒரு முக்காலி வச்சு அதுக்கு மேலே ஒரு பிளேட் வச்சு அதில் வந்து குபேரர் வந்து வச்சுருக்கேன், காசு பணம் எல்லாம் போட்டு. அதுக்கப்புறம் வந்து சாலக்கிராம கல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து பெருமாளுக்கு ரொம்ப உகந்தது. ஏகாதசி அன்னைக்கு நம்ம வந்து அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிடலாம். நான் இது வரைக்கும் பெருசாக அது மாதிரி பண்ணதில்லை, ஆனால் இதுக்கப்புறம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கேன். அவ்வளோதான். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த சரவண பவ இது வந்து நான் ரெடி பண்ணி வந்து ஒட்டியிருந்தேன். ரொம்பவே அழகாக இருந்துச்சு பார்க்க. அதுக்கு வடக்கு பார்த்து பார்த்தீங்கன்னா வந்து bhuthar sticker வந்து ஒன்று ஒட்டியிருக்கேன். இது பார்க்க இன்னுமே அந்த இடத்த ரொம்பவே அழகாகவும் ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கிற மாதிரியும் வந்து க்ரியேட் பண்ணி கொடுக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கெல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். என்னோட பூஜை அறை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்ன ஒரு குறைனா இங்கே வந்து விண்டோ, அதாவது கர்டன் வந்து போட முடியல, அந்த அளவுக்கு இங்கே கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படிங்கிறனால பரவாயில்லன்னு சொல்லி நான் விட்டுட்டேன். பட் ரொம்ப அழகாகவும் இந்த இடம் பார்க்க அவ்வளோ பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.